Okay, third scripture. Jesus went up on the mountain and there he sat with his disciples. Now the Passover, a feast of the Jews, was near. Fifth chapter கூட Passover பார்த்தோம்னு நினைக்கிறேன்ல. No, there was a feast தான். இங்க Passover. Okay. Then Jesus lifted up his eyes.
இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து.
Today my message will be revolving around this line.
இந்த வார்த்தை, இந்த வரியை வச்சுதான் இன்னைக்கு என்னுடைய மெசேஜே சுத்தி வரப்போகுது.
Jesus lifted up his eyes.
இயேசு கண்களை ஏறெடுத்து பார்த்தார்.
We see this chapter explains the supernatural miracle, supernatural increase that happened to the five thousand plus people. Yeah.
இந்த அதிகாரத்துல தான் ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அடையாளங்களை, அற்புதங்களை, கிட்டத்தட்ட ஆண்கள் ஐயாயிரம் பேருக்கு இங்க போஷிக்கப்பட்ட அதிகாரம் இதுல தான் இருக்கு.
Ah. It was a miracle chapter.
இது வந்து ஒரு அற்புத அடையாளத்துடைய அதிகாரம்.
Miracle increase.
அ- அ- அதாவது அற்புத பெருக்கம் நடந்த அதிகாரம்.
Miracle increase. அற்புதமான பெருக்கம்.
அற்புதமான பெருக்கம் நடந்த அதிகாரம்.
Amen.
ஆமென்.
The increase doesn't come, come by the hard work, the increase came by the miracle work.
இந்த அற்- இந்த பெருக்கம் வந்து அவங்க கடினமா உழைச்சனால வந்ததுல, அற்புத அடையாளத்தினால வந்தது.
Hallelujah.
Hallelujah.
For everything, there is a reason behind it.
ஒவ்வொன்றுக்குமே பின்னாடி ஒரு காரணம் இருக்கு.
Jesus lifted up his eyes.
இயேசு கண்களை ஏறெடுத்து பார்த்தார்.
Amen.
Amen.
When you see, when you read gospel, in some instance, Jesus used to lift up his eyes.
நாம இந்த கா- நாலு சுவிசேஷத்துல பார்த்தோம்னா சில நிறைய இடத்துல இயேசு வந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தார்னு போட்டிருக்கோம்.
Wherever he lifted up, lifted up his eyes,
அவர் எங்கெங்கெல்லாம் கண்களை ஏறெடுத்து பார்த்தார்னு போட்டிருக்கோம்.
something had happened there.
அங்க அங்க வந்து சில விஷயங்கள் நடந்திருக்கும்.
It was not natural, it was supernatural.
அது வந்து இயற்கையானது கிடையாது, இயற்கை அப்பாற்பட்டது.
It was not ordinary, but it was an extraordinary.
இது வந்து ஒரு சாதாரண கிடையாது, ஒரு அசாதாரணம்.
It was not casual, but it is miracle.
அது வந்து வந்து ஒரு சாதாரண கிடையாது, ஒரு அற்புதம்.
Amen.
Amen.
Whatever Jesus did
ஆ இயேசு கிறிஸ்து என்னென்ன செஞ்சாரோ
is a model for you and me to follow.
அது எல்லாமே நீங்கள் நானும் பண்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா தான் இருந்துச்சு.
What happened there?
இங்க என்ன நடந்துச்சு?
Many multitudes came and he looked unto them.
ஒரு பெரிய கூட்டமே வந்துச்சு. அவங்கள ஆண்டவர் பார்த்தாரு.
One more thing, Pinky touched my portion today.
இன்னொரு விஷயத்தை பிங்கி சிஸ்டர் சொன்னாங்க இன்னைக்கு.
He saw the need of the people.
அவர் பா அவர் வந்து ஜனங்களோட தேவையை பார்த்தாரு.
He saw, everybody saw the people.
ஒவ்வொரு
Everybody will look at the people.
எல்லாருமே ஜனங்களை பார்த்து பார்க்கறாங்க.
Everybody will see the multitude.
எல்லாருமே பெருங்கூட்டத்தை பார்க்கறாங்க.
Now God will look at the need in their life.
அவங்களுக்கு என்ன தேவைன்ற வாழ்க்கையில தேவைன்றதை பார்க்கறாரு.
Amen.
Amen.
Why church?
ஆனா எ- எதுக்காக அதை தேடினாரு?
Why, why there is a church?
எதுக்கு சபை இருக்கு?
Why there is a ministry?
எதுக்கு ஊழியங்கள் இருக்கு?
Why we are called?
எதுக்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம்?
Not to look outwardly, but to look inwardly.
வெளித்தோற்றமா பாக்குறதுக்காக இல்ல, அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்றதை பாக்குறதுக்காக தான்.
Amen. You know, when I see, when I read, when I read this, I read, I saw the concern and co- compassion of the God's heart.
amen. இதை நான் படிக்கிறப்ப கர்த்தர் ஜனங்கள் மேல எவ்வளவு மனதுருக்கமா இருக்காருன்னு அவர் எழுதிதான் எனக்கு தெரிஞ்சுச்சு.
He was not a meeting uh, celebrity, conference celebrity.
அவர் வந்து ஒரு அவர் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் செலிபிரிட்டி கிடையாது.
They will come for the conference and they will disappear on the stage, they will go away.
அவர் வந்து மேல மீட்டிங் வந்து முன்னாடி நின்றுட்டு அப்படியே மறைஞ்சு போறவர் கிடையாது.
But Jesus was something different.
ஆனா ஆண்டவர் சில கொஞ்சம் வேற மாதிரி.
When people were drawn towards him,
அவர் ஜன இயேசு இயேசு கிறிஸ்துவால ஜனங்கள் வந்து எடுத்துக்கொள்ற
he was, he was, uh, அவரோட நெருங்கி சேர்ந்த பொழுது, he was drawn towards their heart.
நெருங்கி சேர்ந்தது. ஆண்டவர் வந்து அவருடைய இருதயத்தை நோக்கி தான் போனாரு.
God is drawn towards your heart today.
ஆண்டவர் இன்னைக்கும் உங்க இருதயத்தை நோக்கி தான் வராரு.
When you are long way afar, நீங்க வெகு தூர தூரத்தில் இருக்கும் பொழுதே, not after you become very close.
நீங்க வெகு தூரத்தில் இருக்கும் போது, நீங்க அவர் நெருக்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கிடையாது.
The tragedy today, people are not sensitive to the people who are very close to them also.
இன்- இன்னைக்கு என்ன பிரச்சனைனா,
<laughs>
இப்ப இப்ப இருக்க என்னன்னா, ஜனங்கள் வந்து க்ளோஸா இருக்கவங்கள பத்தி யோசிக்கிறது இல்ல.
That is people.
அதுதான் மக்கள், அதுதான் மனுஷங்க, அதுதான் ஒரு மனிதர்கள்.
That is men. Human being. You can't expect what God can do from people, from human being.
நீங்க ஜன நீங்க ஆண்டவர்கிட்ட எதிர்பார்க்க வேண்டியதை ஜனங்கள் கிட்ட எதிர்பார்க்க முடியாது.
You can't expect uh, from people what you need to expect from God.
நீங்க ஆண்டவர்கிட்ட எதிர்பார்க்கறத ஜனங்கள் கிட்ட எதிர்பார்க்க முடியாது.
People are not sensitive.
அவங்க அந்த சென்சிட்டிவ் உள்ளவங்க கிடையாது.
They will move around you, they will go around you, talk, talk with you, have a fellowship with you, but they will not be sensitive for your need. But your Jesus is not like that. He is sensitive, he is tuned, he is conscious, compassionate about your needs.
our ஜனங்கள் உங்ககிட்ட பேசலாம், உங்ககிட்ட பழகலாம், உங்ககிட்ட உறவாடலாம், உங்களை சுத்தி சுத்தி வரலாம். ஆனா இயேசு கிறிஸ்து உங்க மேல வச்சிருக்க கம்பேஷன் மாதிரி, இயேசு கிறிஸ்து உங்க மேல இருக்க ஒரு அஃபயர் மாதிரி ஒரு மனுஷங்களால உங்ககிட்ட வைக்க முடியாது.
நல்லா பேசுவாங்க,
They will talk super.
வாங்க சாப்பிடலான்னு கூப்பிட மாட்டாங்க.
They, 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 they don't ask, please come and eat.
I see, when people were on their way towards him,
ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி வர்றப்பயே
he saw their need.
ஆண்டவரோட தேவைகளை பார்த்தாரு.
You need not to come. Uh, today, this is not my preparation. My preparation is lifted up by his eyes only.
இன்னைக்கு இது என்னுடைய ஆயத்த மெசேஜ் கிடையாது.
<laughs>
என்னுடைய மெசேஜ் என்ன, அவர் கண்களை ஏறெடுத்து பார்த்தான்றது மட்டும்தான்.
But my message goes to the need, because this madam also spoke on the need. We need to have that same eye.
அவர் ஆனா இன்னைக்கு வந்து எனக்கு இன்னைக்கு ஆஹ், இந்த சகோதரி சொன்னனாலதான் வந்து இப்ப ஜனங்களோட தேவைகளை நோக்கி எனக்கு இந்த மெசேஜ் போகுது.
Now, you know, when you become a sensitive for the people need, you will become a hero.
<laughs>
நீங்க ஜனங்களுடைய தேவை நோக்கி போனீங்கன்னா நீங்க தான் கதாநாயகர்.
You will be attracted.
நீங்க ஜனங்களால் ஈர்க்கப்படுவீங்க.
You will be the highly demanded person.
நீங்க தான் ரொம்ப தேவையுள்ள மனுஷங்களா இருப்பீங்க.
Joseph, yesterday Alexander was telling, Joseph was in the prison.
நேத்து அலெக்சாண்டர் சொன்னாங்கல்ல, யோசேப்பு சிறையில இருக்கிறப்ப
Already all his life was tragedy.
ஏற்கனவே அவர் வாழ்க்கை பாதிப்பு தான் போயிட்டு இருந்துச்சு.
He is broken.
அவர் உடைக்கப்பட்டாரு, உடைஞ்சாரு.
ஆமா, falsely blamed.
அவர் பொய்யான குற்றச்சாட்டு அவருக்கு செலுத்தப்பட்டார். அவர் மேல
They booked the case and put him in the prison, Tihar jail.
அவர் மேல குற்றப்பத்திரிகை போட்டு சிறையில போட்டாங்க.
He could have been inside the prison doors quietly.
அவர் சி- சிறையின் கதவு பின்னாடி அமைதியா இருந்தாரு.
He can, he could have become a depressed man.
அவர் வந்து ஒரு டிப்ரெஷன் பர்சனா இருந்திருக்கலாம்.
But Bible doesn't show Joseph like that.
ஆனா வேதத்துல வந்து அவர் டிப்ரெஷனா இருந்தாரு போடவே இல்லை எங்கேயும்.
He was moving around.
அவர் இங்கே இங்கே போயிட்டு தான் இருந்தாரு.
He was talking to others.
இவர் மத்தவங்க அவர் பேசிட்டு தான் இருந்தாரு.
When the neighbor was sorrowful, he was sensitive to the sorrow of the neighbor.
அவர் கூட இருக்கவங்க ரொம்ப துக்கமா இருக்கப்ப அவங்க துக்கத்தை குறிச்சு இவர் ரொம்ப ஒரு கன்சர்னா இருந்தாரு.
Yeah, we also have the list of our own problems.
நமக்கும் நிறைய துக்கங்கள்லாம் இருக்கலாம்.
We also have the list of our own challenges.
நமக்கு நிறைய சவால்கள் இருக்கலாம்.
We can end up our whole life within this only.
ஆ, நம்ம வந்து நம்ம லைஃபோடய இதோடய நம்ம லைஃப் வாழ்க்கை முடிஞ்சிடும்.
But God is not, God is not calling you and me for that life.
ஆனா ஆண்டவர் உங்களை என்னையும் அதுக்காக கூப்பிடல.
He wants us to lift up our eyes from our need to look the need around us.
ஆண்டவர் நம்ம கண்களை நம்ம வாழ்க்கையை நோக்கிறத பார்க்க விரும்பல. நம்ம கண்களை மத்தவங்களோட வாழ்க்கை, நம்ம சுத்தி இருக்க வாழ்க்கையை நோக்கி தான் பார்க்க நினைக்கிறாரு.
People are very much conscious about their need, their problem, their situation.
இப் மக்கள் வந்து தன்னோட மக்கள் வந்து தன்னோட வாழ்க்கையை குறித்து, தன்னோட தேவை குறித்து, தன்னோட சூழ்நிலை குறித்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆமா.
But God wants, lift up your eyes. That means your eyes were already fixed on something. He wants you to take your eye away from what?
ஆனா ஆனா ஆண்டவர் ஆனா நம்ம எப்படி நம்ம கண்களை இருக்குன்னா மத்த நம்ம தேவை குறிச்சே நம்ம அட்டாச் ஆயிருக்கு. ஆனா ஆண்டவர் நம்ம கண்களை அதுல இருந்து எடுத்து மத்தவங்க மேல வைக்க சொல்றாரு.
Amen.
Amen.
Hallelujah.
ஹalleluya.